ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஆனி மாதத்திற்கான ராசி பலன். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். செவ்வாய் பகவான் மேச ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் மிதுன ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கேது பகவான் கன்னி ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஆட்சி பலத்தோடு கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீன ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இம்மாதம் மூன்று கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசியில் இருக்கின்ற புதன் பகவான் கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மிதுன ராசியில் இருக்கின்ற சுக்கிர பகவான் கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மேச ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். ஒருவருடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும்போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசியிலே ராசிநாதன் புதன் பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் அவருடன் சுக்கிரன் சூரிய பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த ஆனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களில் இருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் மேம்படக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. சாதுரியமாக எதையும் பேசி எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பார்கள். தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் ஆதாயத்தை பெறுவீர்கள். சுகஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் குரு பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்திலே விழுவதாலும் தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள்லாம் முழுமையாக பூர்த்தியாவதற்கான சூழல் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள். உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்த மன கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானாதிபதி இம்மாதம் ராசியிலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் புத்திரஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதி பார்வையிடுவதாலும் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு புத்திரர்களால் நற்பெயரும் புகழும் கிடைக்கும். சில புத்திரர்களுக்கு நற்காரியங்களை செய்வீர்கள். காதுகுத்து, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூடுதலான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கூடுதலான ஆதாயத்தை பெறுவார்கள். காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் குருமார்கள், சாது சன்னியாசிகளை சந்திப்பீர்கள். அவர்களுடைய ஆசியும் ஆசீர்வாதமும் சிலருக்கு கிடைக்கும். சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இம்மாதம் பரிபூரணமாக நிறைந்திருக்கும். ருணரோக சத்துருஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துருஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். ருணரோக சத்துருஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு பார்வையிடுகிறார். பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு பார்வையிடுவதால் வேலை கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகள் எல்லாம் அகல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் சிலருக்கு அகலும். களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்குள் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளிகளுடன் அனுசரித்து போனால் நல்லது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் அகலக்கால் வைக்காமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் விரயஸ்தானத்திலே இருந்து பார்வையிடுவதாலும் சிலருக்கு அவ்வப்போது தேவையில்லாமல் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுகள் கிடைப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும். உயில் இன்சூரன்ஸ், கிராஜுவிட்டி, போனஸ் போன்றவைகளால் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். ஆனால் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவீர்கள். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். தொழில் ஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய பணியிலே உங்களுக்கு போட்டியாக பலர் பயணம் செய்து கொண்டிருப்பார்கள். வேலை தேடுபவர்களுக்கு பல்வேறு முயற்சிகளுக்கு பின்னரே வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. களத்திலே போட்டி உங்களுக்கு கடுமையாக இருக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் சக பணியாளர்களுடன் அனுசரித்து போகவும் பொறுமையை கையாள்வது மிகவும் நல்லது. லாபஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். மூத்த சகோதர சகோதரிகளால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.